ஸோ நீங்கள் வீட்டில் இருந்த வர உள்ள யார் உண்மையாக இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்கன்ட்டு?
பொய்யா இருந்தாங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா யாரையுமே எனக்கு அவ்வளோ இதுவாக தெரியாது. ஒரு சில பேர் தவிர எனக்கு அவ்வளோ தெரியாது. உண்மையாக இருந்தது வந்து எனக்கு கேட்டால் தினேஷ் நான் பயங்கர உண்மையாக இருந்தார். ஏன்னா அவர் வந்து எது இருந்தாலுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அதை சொல்லிட்டு தப்பாக இருந்தாலுமே அதை வந்து என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணுவாப்புல. ஐயோ இந்த இடத்துல நான் சொல்கிறத கேட்டுப்பாப்புல, இந்த மாதிரி ஐயோ சொல்லியிருக்கக்கூடாது இது அப்படின்னு சொல்லி. எங்கேயோ எனக்கு அது ரொம்ப உண்மையாக இருந்த மாதிரி. விஷ்ணுவும் சரி, அவன் புலம்புறதே தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு ஆமாம் மாமா நான் ரொம்ப புலம்புறணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாப்புல. அண்ட் இவங்க ரெண்டு பேர் தவிர்த்து நிறைய இடத்துல நிறைய அங்கங்கங்க உண்மையாக இருந்தாங்க. சில இடத்துல எங்கெங்கே தேவையோ கேமுக்காக அப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டே பண்ணாங்க, இது கேமுக்காக பண்ணுறோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு உண்மையாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பக்காவாக உண்மையாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்னா, அப்புறம் தினேஷ்னா, விஷ்ணு, இவங்க எல்லாம், Raveena, அவங்களும் ரொம்ப இதுவாக இருந்தாங்க, உண்மையாக இருந்தாங்க.
ஸோ பிக் பாஸ் வீட்டில் இப்போ நீங்கள் வெளில வந்த பிறகு மிஸ் பண்ணுற ஒரு விஷயம்னா அது என்னவாக இருக்கும்?
மிஸ் பண்ணுற விஷயம்னா அதான் இந்த டீமோட உட்காந்து பேசுறதாங்க. அது வந்து பழகிருச்சு ஒரு மாதிரி பயங்கரமாக. அதுக்கு இதாயிட்டேன் நான். டெய்லி காலையில் ஈவினிங்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபன்னாக பேசிட்டு போக போக ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 4 வீக்ஸ் எண்டில் வந்து பயங்கரமாக ஜெல் ஆகிட்டேன். தினேஷ்னா விஷ்ணு இவங்க கூடலாம் பயங்கரமாக ஜெல் ஆகிட்டேன். ஸோ அது பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன். அவங்க கூட உட்காந்து பேசிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு அது பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன். அந்த வீடை கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
யார் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் வந்து pradeep அவர் இருந்தாப்புல, அவர் பயங்கர ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு. ஸோ அவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ்னா. எனக்கு வந்து தினேஷ்னா வந்து செம்ம ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். இன்ஃபேக்ட் நான் வந்து அவர் தான் வந்து எண்டு வரைக்கும் வருவாருன்ற மாதிரிலாம் நினச்சேன். பட் எஸ், pradeep அண்ட் தினேஷ்னா இவங்க ரெண்டு பேருமே செம்ம ஸ்ட்ராங்.
உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ட்?
என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் வந்து கூல்னா. கூல் அண்ணா தான். ஆக்சுவலி கூல் அண்ணாவோட கேம் தான் நான் ஆடணும்னு இருந்தேன். செம்ம ஜாலியாக ஒரு மாதிரி ஓப்பனாக அப்படியே கலாச்சிட்டு பயங்கரமாக இருக்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் உள்ளே வந்து கொஞ்சம் வேறு மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. கொஞ்சம் வேறு என்ன சொல்கிறது, சண்டை கிண்டை அப்படி இப்படிலாம் போயிட்டு இருந்தது. எனக்கு கூல் நான் வந்து ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபன் பண்ணிடுவார், பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிடுவார். அப்புறம் பாயிண்ட் பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக பேசிடுவார். என்டர்டைன்மெண்ட் வேறு லெவல். எனக்கு ரொம்ப உள்ளே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்ததுன்னா கூல்னா அவர் தான் என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்.
சூப்பர். வெளியே வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசுனீங்களா?
பேசினேன். பி டீமு ஓப்பனாக சொல்கிறேன், பி டீம் கிட்ட பேசினேன். தினேஷ்னா, விஷ்ணு, அப்புறம் வந்து கூலண்ணா, இந்த பி டீம் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இவங்ககிட்ட நான் பேசினேன். இவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே டச்சில் இருக்கேன்.
எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
இல்லைங்க, பார்க்கல. நான் வெறும் இந்த கிளிப்ஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய ட்ரால்ஸு, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே ஜாலியாக தான் இருக்குது. ஸோ ஓகே தான். வேறு கிளிப்ஸ் மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். அங்கங்கே நம்ம பண்ண சின்ன சின்ன என்ன சொல்கிறது, கவுண்டர்ஸ் போட்டது, அப்புறம் அழுதது, எமோஷ்னல் ஆனது எல்லாமே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது. ஸோ எபிசோட்ஸ் பார்க்கல, கிளிப்ஸ் மட்டும் பார்த்துருக்கேன்.